ஏங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்னைக்கு காலையிலேருந்தே ஒரே அலைச்சல், அது ஏன் எதனால் அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிங்கன்னா நாங்கள் அடுத்த வீடியோ பார்க்க மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 6:15க்கே வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 7:15 அந்த டைமில் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். எங்கள் ஊரில் இருக்கிற டீ கடைக்கிட்டு வந்து நிற்க சொன்னாங்க. எங்கிட்ட ஒரு அட்ரஸ் சொல்லி காட்டி விட்டாங்க. அதாவது எங்கிட்ட சொன்ன அட்ரஸ் ஒன்று, நான் அந்த அட்ரஸை புரிஞ்சுக்கிட்ட விதம் ஒன்று. அப்படித்தாங்க மாறி வேறு பக்கம் போயிட்டோம். போயிட்டோம் இல்லைங்க, போயிட்டேன். நான் ஒருத்தன் தான் மாறி போயிட்டேன். ரெண்டு வண்டியில் மொத்தம் 4 பேர் போனாங்க. நானும் என் ஃப்ரெண்டு ஒரு வண்டியில், நம்ம ரமேஷ் அண்ணா அந்த நாகராஜ் அவங்க ஒரு வண்டியில் போயிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தான் வந்தாங்க. நான் பார்த்தீங்கன்னா முன்னாடி முந்திரி கொட்டோடு போய் வேற ஒரு வே பிரிட்ஜுக்கு போயிட்டாங்க. வே பிரிட்ஜ் போய் உரிங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சொன்ன வே பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா சோமந்திரி சுற்றில் இருக்க வே பிரிட்ஜு. நான் போனது பார்த்தீங்கன்னா இந்த ஆரம்புதூர் பக்கத்தில் இருக்க ஒரு வே பிரிட்ஜுக்கு மாறி போயிட்டேங்க. அங்கே போய் நின்றுட்டு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா பின்னாடி 2 பேர் வந்தாங்களே அவங்கள காணணும்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் என் வண்டி எடுத்துகிட்டு அவங்கள தேடிட்டு எங்கள் ஊருக்கே வந்துட்டேங்க. மறுபடி எங்கள் ஊர்லேயும் போய் பார்த்தா அவங்கள ஆளை காணோன்னு அதே வே பிரிட்ஜ், நான் மாறி போன வே பிரிட்ஜுக்கே மறுபடி போய் அங்கே போயிட்டு மறுபடியும் ரிட்டன் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் கரெக்டான வே பிரிட்ஜுக்கு ரெண்டாவது போனேங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா 1500 காய் இருக்குது, 3 பேர் போய் உரிச்சிட்டு வேற ஒரு பக்கம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா வெறும் 700 காய்ங்க. 700 காய்க்கு பார்த்தீங்கன்னா 4 பேர் போய் வசி போட்டு அங்கே ஆளுக்கு 200 250 காய் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு பக்கம் வந்து வசி போடுறதாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்த தோப்புல பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 கும்மி இருந்துச்சு. ஒவ்வொரு கும்மியாக போட்டு உரிச்சிட்டு வாங்க அப்படிங்கிற எங்கள் கொத்துக்காரர் ஆர்டர் பண்ணியிருந்தாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கும்மியில் போட்டு வசி போட்டு உரிச்சிட்ருக்கோம். இந்த கும்மியில் பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் காய் கொஞ்சம் கடுசாகவே இருந்துச்சுங்க. உரிக்க கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. காயும் பார்த்தீங்கன்னா சைஸாகவும் இருந்துச்சு. முதல்ல எங்கள் கண்ணுக்கு பட்டதும் 3 கும்மிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காட்டு பண்ணாடி வந்து இன்னொரு கும்மி இருக்குது. அது கேட்டு பக்கத்தில் போட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஓலை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். கேட்டு பக்கத்தில் இருக்குங்காட்டி பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறவங்க வந்து காய் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரே காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோகை போட்டு மூடி வச்சுருந்தாங்க. ஆளுக்கு ஒரு 50-50 காய் இருக்குங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா மோடம் போட்டிருக்கு, லைட்டாக மழையும் தூரிட்டு இருந்துச்சு. சரி நம்ம இது உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து லேட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்தோம். ஆனால் பசியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்கள் வந்ததும் மொத்தம் 4 பேர். அதில் 3 பேர் பார்த்தீங்கன்னா அப்புறமேல சாப்பிட்டுக்கலாம், கொஞ்சம் லேட்டாகவே சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 9:30க்கு மேலே ஆச்சு. சரி நம்ம தண்ணி குடிச்சாவது பசியை ஆற்றிக்கலாம் அப்படின்னு தண்ணி குடிக்க வந்துட்டாங்க. நானும் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே என்னோட ஒர்க்கை கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இருந்த 50 காய் பார்த்தீங்கன்னா மடமடன்னு உரிச்சு விட்டு அந்த காய் எண்ணி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த காய் மேடேற்றி போட்டு அதுக்கப்புறம் மாட்டை போட்டு மூடிட்டு அடுத்த கும்மிக்கு போயிட்டேங்க. இந்த கும்மியில் தான் ஊறப்பட்ட வேலைங்க. என்னென்ன வேலைன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மேலேருந்து ஓலையெல்லாம் எடுத்து அஞ்சடி போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வசியாக இருக்கணும்னு வசியாக இருக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல கல்லாக இருக்குங்க. சுற்றியும் கல், அந்த இடத்துல குழியும் வேறு. அங்கே காயை போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா பின்னாடி தள்ளி வசியாக இருக்கலாம்னு பார்த்தா அந்த இடத்துல வசி கீழே போகுதுங்க. அந்த இடத்துல ஜாயிண்ட் போட்டு இங்கே இருக்கிற காய் எல்லாம் தூக்கி வசிக்கிட்டு போட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கை கன்டினியூ பண்ணுங்க. இதில் வேறு பார்த்தீங்கன்னா சாப்பிட போகலாம் அப்படின்னு சாப்பிட கூப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்து சாப்பிட போனவங்க டீயும் வாங்கிட்டு வந்தாங்க. டீயும் குடிச்சிட்டு ஒர்க்கை கன்டினியூ பண்ணுங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா காயின்ற இடத்துல பூரா தொட்டஞ்சனிங்க முள்ளுங்க. அந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லாக ஓலை போட்டால் தான் நாங்கள் காய் எண்ணி விட்டாலும் லோடிங்காலும் காயத்துறப்போ எந்த காயமாகாமல் காய் ஏற்றுவாங்க. இதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா 2 பேர் உரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் வந்து உரிச்சிட்டு இருக்காங்க. இந்த கும்மி பார்த்தீங்கன்னா சின்ன கும்மி தாங்க, ஒரு 200 250 காய் தான் இருந்துச்சு. ஆனால் எங்களை வேலையை வாங்கிருச்சுங்க. அந்த காயை எண்ணி விட்டு மட்டை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் வேறு பக்கம் வந்தாங்க. இந்த கும்மியில் பார்த்தீங்கன்னா 2 பேர் வச்சு போட்டிருந்தாங்க. மேல் கும்மி பார்த்தீங்கன்னா 3 பேர் வசி போட்டிருந்தாங்க. நாங்கள் 2 பேர் போட்டிருந்த கும்மிலேயே பார்த்தீங்கன்னா நாங்களும் வசி போட்டு உரிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 காய் உரிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு மூர்த்தி இன்னும் வசியாக இருக்காமல் நின்றுருக்கான். இந்த மரத்தில் இந்த பொந்தில் பார்த்தீங்கன்னா தேன் கூடு இருக்காமாங்க. அந்த தேன் கூடு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே தேனீக்கள் வந்து வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரமேசன் சொல்லிட்டு இருந்தாருங்க. இந்த கும்மியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 காய் தான் கிடச்சி. மொத்தமாக இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 550 காய் நான் உரிச்சேங்க. இது உரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் இருக்கா இல்லையான்னு எங்கள் கொத்துக்காரர்கிட்ட கேட்கணுங்க. இது முடிச்சுட்டு தான் ஃபோன் பண்ணி கேட்டோம். கொஞ்சம் மோடம் மோட்டமாக இருந்துச்சு, லைட்டாக தூறலும் வந்துட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா எங்கள் கொத்துக்காரர் அவங்க பக்கத்தால் தாங்க உரிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் போனோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்களும் உரிச்சு முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் கொத்துக்காரர் பின்னாடி ஃபோன் பண்ணி வேறு இருக்கா இல்லையா, வேறு பக்கம் போகிறதா இல்லையான்னு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவர் கேட்டு சொன்னால் தான் வேறு பக்கம் போகிறதா இல்லையான்னு எனக்கே தெரியுங்க. நாங்கள் காலையில் முதல்ல வந்து வேப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா காய் வந்து இறக்கியிருக்கு. அந்த காய் பார்த்தீங்கன்னா உரிச்சு வச்ச காய். அந்த காய் பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் பையில் பிடிச்சி மூட்டை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 பேர் வாட்டி நின்றுட்டாங்க. பாக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி வேறு பக்கம் எங்களை தாட்டி விட்டாங்க. மொத்தமாக நாங்கள் இருந்த ஆளுங்க பார்த்தீங்கன்னா 16 பேர். அதில் 7 பேர் அங்கே நின்றுட்டாங்க. பாக்கி 9 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த காட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பூரா கொழிஞ்சியாக இருக்குங்க. பூரா காய் பார்த்தீங்கன்னா வெட்டி போடாமல் அப்படி அப்படியே தூக்கி தூக்கி போட்டிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் தான் வெட்டி விட்டு உரிக்கணும். காட்டுக்குள்ளே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குணா காய் உரிக்கிறோம் அப்படின்ட்டு காட்டுக்காரங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண அவன் போயிட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம வசியாக இருக்க வைக்கலாம் அப்படின்ட்டு நான் வசியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நம்ம குணா காட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் உரிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இன்றைக்கி முழுக்க முழுக்க உரிச்சது பார்த்தீங்கன்னா மொட்டைக்காய் தாங்க. இப்போ மொட்டைக்காய் தான் உரிக்கிறேன். உரிச்சிட்டுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆளுகளாக டீ கேட்டாங்க. நம்ம ரமேசன் தான் போய் வண்டி எடுத்துகிட்டு போய் டீ வாங்கிட்டு வந்தாருங்க. டீயும் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஆளுகளை எழுந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வேறு பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் அதிகமாக பெய்கிற மாதிரி இருந்துச்சு. காய் பார்த்தீங்கன்னா மட்டை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் உரிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. வேணாம், நிற்காம பேஞ்சா மட்டும் மட்டை போட்டு கவர் பண்ணிக்கலாம், ஏன்னா மழை நின்று தான் பெஞ்சிட்டு இருக்கு, அதனால் வேணான்ட்டாங்க. சரி நம்ம ஒர்க்கை நம்ம கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நானும் உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நமக்கும் ஆல்ரெடி உடம்பு ஒத்து போகாது, மழையில் நனைஞ்சா வேறு சேராது. ஆனாலும் மழை வந்துட்டே இருக்குது, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். வண்டி கவரில் ஒரு கவர் இருந்துச்சு. அந்த கவர் காலையிலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு மறந்துட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து போட்டு நான் அப்படியே உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ ஆளுக்கு பார்த்தீங்கன்னா வசிக்கிட்டு ஒரு 50-60 காய் தான் வரும். அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த கொழிஞ்சியோடு இருக்கிற காய் தான் அதிகமாக இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அருவாள் கையுமா சுற்றிட்டு இருந்தாங்க பாதி பேர். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 50-60 காயும் உரிச்சு முடிச்சுட்டுங்க. கீழே பார்த்தீங்கன்னா மட்டை எடுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா பூரா சேராக இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கீழே மட்டை அடிக்க அதுக்கப்புறம் காய் எண்ணெய் விட ஆரம்பிச்சுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காய் எண்ணெய் விட்டு ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணியாச்சு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா வசி கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா பங்க் போகலாம் அப்படின்னு தான் கிளம்பிட்டேங்க. வண்டியில் வேறு பெட்ரோல் கம்மியாக இருக்குங்க. பங்கு பக்கத்தில் தான் இருக்குது. கையோட பெட்ரோல் அடிச்சுட்டு போயிடலாம், நாளைக்கு இதுக்குன்னு பங்குக்கு வர முடியாது அப்படின்ட்டு நேராக பங்குக்கு வந்துட்டேங்க.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டிட்டு வேறு ஒரு தம்பி வண்டியில் தான் வந்தேன். பெட்ரோல் வாங்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா நேராக டேங்க்கில் ஊற்றிட்டு எல்லா அளவுக்கு போயிட்டாங்க. அங்கேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நானும் என் ஃப்ரெண்டு மூர்த்தி ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிட்டோம். கணக்கு பார்த்தீங்கன்னா சோமந்திரி சித்தூர் வேப்பேஜ்லேயே கிடச்சிடும் அப்படின்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா அளவுக்கு அங்கேயே வந்துட்டாங்க. பணமும் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஏடிஎம்மில் போய் எடுத்துகிட்டு வந்து எங்கள் கொத்துக்காரர் கணக்கு போட்டிருக்காருங்க. பாதி பேர் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேஸஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இங்கே கணக்கு வாங்கிட்டு போயிடலாம், சம்பளம் பார்த்து இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா கணக்கு வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.